வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணலில் இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா முனைவர் உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவன், வணக்கம்.
அண்ணாமலையை எதுக்காக பாஜக தூக்குனாங்கன்னு துக்ளக் ஆசிரியர் ஒரு பேட்டி கொடுத்துருக்காப்புல. அண்ணாமலை ரொம்ப பரபரப்பாக வேகமாக செயல்பட்டார், பாஜக படிப்படியாக வளரணும்னு நினச்சிது, இதுக்கு அது செட் ஆகலைங்கிறதுனால தான் அவரை நகர்த்திட்டாங்கன்னு ஒரு பேட்டி கொடுத்துருக்காப்புல. இவரை தான் ஒரு அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி வேற மாதிரி பேசியிருந்தாரு.
பேசியிருக்காரு. அண்ணாமலையோட வேகம்தான் இந்த பாஜகவை உயர்த்தி இருக்குது, உன்னோட தியாகம்தான் உயர்த்தும் அண்ணாமலை அப்படின்னு சொன்ன அதே ஆள் தான். இதான் நம்ம ஏற்கனவே காலாமாக பேசிக்கிட்டு இருந்தது தான். பிராமின் ஜனதா பார்ட்டிக்கும் அண்ணாமலைக்குமான மோதலில் பிராமணர்களை அடியோடு ஒழித்து பெரியார் பாணியில் பெரியார் இயக்கங்கள் செய்யாததை, திராவிட கழகம் செய்யாததை அண்ணாமலை செஞ்சார். பா பிராமின் ஜனதா பார்ட்டி பனிதா பனியா ஜனதா பார்ட்டின்னு இருந்ததை ஒரு பிராமணரை அந்த கட்சி ஆஃபீஸ்க்குள்ளே விடாமல் துரத்தி அடித்து அவர்களை அவர்களை ஓட ஓட விரட்டிய ஒரு அண்ணாமலை. இன்னொரு பக்கம் இந்த பனியா கும்பல், பிராமண கும்பல், இதுகள் வந்து அண்ணாமலை வர்சஸ் இந்த பிராமண பார்ட்டின்னு இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அண்ணாமலை வந்து பிராமணர்களே மட்டும் இல்லை, நீங்கள் இப்போ தமிழ் இசையெல்லாம் எங்கே போச்சு, தெலுங்கு இசையை மாற்றி விட்டது யார்? அண்ணாமலை தான். வாயை திறக்க விடாமல் டம்மி பீஸ் ஆக்கி தூக்கி போட்டாப்புல. நிர்மலா சீதாராமன் வாழ்க்கையே ஒரு முடிவு கொண்டு வந்து
அரசியல் ரீதியாக ஒருவேளை எலெக்ஷனுக்கு வரல,
வராத மக்கள்கிட்ட வராதிங்க, நீங்கள் எங்கேயோ போய் அரசியல் பண்ணி எங்கேயோ டெல்லியோடு இருந்துடணும், இந்த பக்கமே வரக்கூடாது அப்படின்ற ஒரு நிலைமை.
அதுவும் கோயம்புத்தூருக்கு ஆசைப்படுறீங்களா நீங்கள் எலெக்ஷனை?
ஆமாம், அப்படின்னா அதோட ஒழிச்சு கட்டி அனுப்பி விட்டாப்புல.
நீங்கள்
அதெல்லாம் அண்ணாமலையோட ஒரு சாதனையில் ஒரு பகுதி தான். ஸோ இப்போ இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லொக்லொக் வந்து எப்படின்னா, லொக்லொக் ஆசிரியரை பொறுத்தளவுக்கு ஒரு பவர் ஏஜென்ட், வீட்டு புரோக்கர் மாதிரி தான் அரசியல் புரோக்கர். இதே வாய் தான் லொக்லொக் ஆசிரியர் தான் இந்த ஆர்டிவின்னு ஒரு அரக்கு இருக்கா இருப்பான்ல, அவனுக்கு பேட்டி கொடுக்கும்போது இந்த மாதிரி அண்ணாமலை வே அண்ணாமலை மாதிரி ஒரு இது கிடையாது, அவர் தேசிய அளவில் பொறுப்புகள் காத்திருக்கு, ஸ்டாரு அப்படி இப்படின்னு சொன்ன இதே வாய் இப்போ வசம்பை வச்சு தேய்ச்சிட்டாங்களா என்னன்னு தெரில.
ரைசிங் ஸ்டார்.
இப்போ வந்து இந்த இப்போ இந்த டிவிக்காரங்களுக்கு லோக்கல் டிவிக்கு பேட்டி கொடுத்தப்ப என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அண்ணாமலை வேகமாக செயல்படும், அதிவேகமாக போகிறாரு அப்படின்னு. அண்ணாமலை அப்போ அவங்கள மாதிரி பீச்சு குதிரை மாதிரியா இருக்க முடியும்? பிராமணர்கள்லாம் என்ன பண்ணான்னா, இரு இவங்க எங்கே போயிடுவான், அந்த அது வரைக்கும் போயிட்டு திருப்பி வந்துடுவான்ற மாதிரி தான் கட்சி இருந்துச்சு. இப்போ பீச்சு குதிரைன்றதை தாண்டி ரேஸ் குதிரையாக அண்ணாமலை போன உடனே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, பிராமணர்களால் தாங்கிக்கிற அண்ணாமலை ஒன்றுமே பண்ண முடியல. அண்ணாமலை டைரெக்டாக மெயின் சுவிட்சுக்கே கை வச்சிட்டாப்பு. யார்? மோடி அமித்ஷாக்கிட்டே நெருங்கிட்டாப்பு. அவங்களுக்கு மோடி அமித்ஷாக்கு வந்து லொக் லொக் மேலெல்லாம் எந்த மரியாதையும் கிடையாது. நீ வராதையா டெல்லிக்கு வந்தேன்னா உன்னை பிடிச்சி திகாரில் போட்டுருவோன்ற அளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் ரஜினியை கூப்பிட்டு வரேன்னு ஏமாற்றி வராதன்ட்டாங்க.
அதுக்கு முன்னாடி ஜெயலலிதா இறந்த பிறகு கைப்பற்றிடலாம் அப்படின்னு அதை சொல்கிறேன்னு தர்ம யுத்தம் நீ முடிச்சு ஒன்றும் இல்லாம ஆக்கி
எல்லாத்தையும் கைப்பற்றலாம்னு சொல்லி அதையும் தொடர்ந்து ஓபி அதையும் முடிச்சு விட்டு பாஜகவை முடிச்சு விட்டதே யாருன்னா லொக் லொக்கு தான்.
தமிழ்நாட்டில்
இப்போ முடிக்க போகிறதும் லொக் லொக்கு தான்.
ஸோ வந்து என்னென்னா, இந்த லொக் லொக்கெல்லாம் ஆஃபீஸ்க்குள்ளேயே வர விடாமல், லாபி பண்ண விடாமல் அடித்து துரத்துனது யாருன்னா அண்ணாமலை.
ம்.
இந்த கூட்டத்தையும் இந்த கும்பலையே அடித்து துரத்தி, எஸ்சி சேர் ஒரு பக்கம், இந்த லொக்கு லொக்கு ஒரு பக்கம், அப்புறம் அந்த இவன் கேடி ராகவனை ஒரு பக்கம், அவங்க பண்ண அட்டகாசங்கள், அநியாயங்கள், லாபின்னு வச்சுக்கிட்டு பண்ண அநியாயம் எல்லாத்தையும் ஒழிச்சு கட்டி ஒன்றுமில்லாம ஆக்கினாங்க.
கேடி ராகவன். ம்.
இப்போ இவர்கள் டேர்ன் வந்திருக்கு, புரியுதா? இப்போ இவங்களுக்கு கையில் வந்து அண்ணாமலையை தூக்கிட்டாங்க, இல்லை எல்லாம் போட்டு விட்டாங்க, வளைச்சி போட்டு விட்டாலும் இப்போ ஜி வந்து இந்த இதெல்லாம் பாருங்க, ரத்த வரியை காட்டிட்டான்டான்ற மாதிரி ஜிக்கு வந்து கூட்டத்தை காட்டி விட்டாப்புல அண்ணாமலை.
ம். ம். ம்.
புரியுதா உங்களுக்கு?
ம்.
நமக்கு பத்தாயிரம் பேர் கூடுறானா அப்படிங்கும்போது ஜியால் ஜீரணிக்கவே முடியல.
அது தமிழ்நாட்டுல
தமிழ்நாட்டில் கோபேக் மோடின்னு கொடியை காட்டுவாங்க, இது பண்ணுவாங்க, ரொம்ப கேவலமாக ஒரு நூறு பேர் அங்கங்கே நிற்பான்,
ஐஐடிலலாம் செவுத்த உடைச்சிட்டு கான்வாயை உள்ள விட்டோம்.
விட்டு இது பண்ணால் பண்ணி கூட இருந்துச்சு. நமக்கு பத்தாயிரம் பேரை காட்டினான் அப்படின்ற மாதிரி அமித்ஷா எல்லாம் பெருமைப்பட பாராட்டினாங்க.
ஆனா அவருக்கு அங்க திருப்பூர் பக்கத்துல நான் அங்கிருந்து வேலை செய்ய வந்தவங்களை கூட்டியாந்தாங்கிறது தெரியாது.
தெரியாது, பீகார்காரனையும் யூபிக்காரனையும் குஜராத்காரனையும் வச்சே குஜராத்காரனுக்கு பெயிண்ட் அடித்ததுன்றது அந்த காலத்தில் நடந்தது.
ம்.
அப்போ அந்த கூலி தொழிலாளிகளுக்கு காசு கொடுத்து அண்ணாமலை கரெக்டாக திருப்பூர் எக்ஸ்போர்ட்டர்ஸ் அசோசியேஷன் அது இது அங்கே வேலை பார்க்குற தறி வேலை பார்க்குறவன் எல்லாத்துக்கும் ஒரு எக்ஸ்ட்ரா சம்பளத்தை கொடுத்துருவோம், உங்கள் வேன்லேயே ஏற்றி கொண்டு வந்து அவுட்டரில் இறக்கி விட்ருங்கன்னு சொல்லி ஜி முன்னாடி காட்டினாங்க.
ம்.
ஆனால் அவங்களுக்கு ஓட்டும் கிடையாது, அவனுக்கு இதுவும் கிடையாது. ஸோ இப்படிப்பட்ட வித்தைகள்லாம் அண்ணாமலைக்கு தான் தெரியுமே தவிர பிராமின் ஜனதா பார்ட்டியாக இருந்த யாருக்குமே தெரியாது.
ம்.
எச் ராஜாக்கெல்லாம் எச் ராஜாலாம் வாயை பொளந்துட்டு பார்த்ததெல்லாம் நம்ம பார்த்தோம்.
இதுக்கு முன்னாடி இருந்தவங்க
எப்பட்றா இது, யாரா நீ, எப்பட்றா நீன்ற மாதிரி அண்ணாமலையை பார்த்து வியந்த காலம்.
ஸ்டேஜில் உட்காந்துட்டு இப்படி பார்த்து காலி சேர்லாம் பேசி நாங்கள் கட்சி வழக்கு பாடுபட்டோம்.
வளர்த்து பாடுபட்டோம். பட் இதை பார்த்தா ரோட்டில் வந்து வாக்கிங் போகிற மாதிரி போயிட்டு சும்மா நேரத்தில் கூட எடுத்து அப்போல்லாம் வந்து இப்படி பார்த்தாப்புல யார், எச் ராஜா கூலிங் கிளாஸ் போட்டு கண்ணு பிரச்சனை ஆப்ரேஷன் பண்ணி வந்த எச் ராஜா சாக் ஆகிட்டாப்புல.
பரதா போட்ட ஒரு பாப்பா கூட செல்ஃபி, யாத்திரைன்னு போய் குரானோட செல்ஃபி.
அரசியல் கற்றுக் கொடுத்துருக்காப்புல அண்ணாமலை.
ம்.
யாருக்குன்னா பாஜக காரனுக்கு பூராமே இப்போ உள்ள ஆட்களுக்கு எல்லாத்துக்குமே அரசியல் கற்றுக் கொடுத்துருக்காப்புல.
ஏன்னா அவங்க காலத்துலலாம் சொல்லுவாங்க, ஏதாவது டீ இது கொடுக்குறாங்கன்னா ஸ்வீட்னா ஒரு மைசூர் பக்கம் ரெண்டா உடைச்சு ரெண்டு பேருக்கு கொடுக்குற அளவுக்கு அவங்க கட்டுக்கோப்பா அவ்வளோதான் ஆட்களே வருவாங்க, சிக்கனமாக செயல்படுத்துறேன்னுட்டு செயல்பட்டாங்கிட்டு
பிராமணர்களுக்கு வருவாங்க, செயல்பட்டாங்க. இப்போ வந்து அண்ணாமலை வந்ததுக்கப்புறம் கோடிகள் புரள ஆரம்பிச்சிது. அங்கேயும் மாமூல் கொட்டுச்சு. அண்ணாமலைக்கு மா டாஸ்மாக் மாமூல், அந்த மாமூல், ஏகப்பட்ட மாமூல் கொட்டுச்சு
ஹவாலாக்காரன்ட்டு வாங்கி ட்ரெயினில் ஏற்றுற அளவுக்கு ஒரு அதையும் மாட்டிக்கிட்டாங்க.
பண்ணாப்புல. ஸோ அதனால் அண்ணாமலையை இவர்களால் ஜெயிக்கவே முடியல. இப்போ பிராமண கூட்டம் பூரா சேர்ந்து அண்ணாமலை ஒழிக்கணும்னு பாடுபடுது. அதில் லொக் லொக்கு தான் தலைமை இருக்கிறார்.
ஏன்னா ஏறத்தாழ திரும்ப கடைசியில் யார் சிரிக்கிறான்னு பாருங்கிற மாதிரி கேசவ விநாயகன் மறுபடியும் அங்கேயே தொடர்றாப்புல. திரும்ப கேடி ராகவனுக்கு பொறுப்பு போட்டாங்க. எல்லாம் மறுபடியும் ஆக்குபை பண்ணிட்டாங்க.
அப்படியே வராங்க வர்றாங்க.
அண்ணாமலை
அப்படிங்கும்போது இது பூரா அந்த பழைய பார்ட்டிகளை பூரா சேர்க்கிறது தீர்க்கிறாங்க.
அந்த பழைய பகையை அதுக்கப்புறம் தீக்கிறாங்க.
இப்போ எல்லாம் ஒன்றா சேர்ந்து இப்போ அண்ணாமலைக்கு எதிராக கிளப்பி விட்ருக்காங்க. எண்பத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு ஏதோ நிலம் வாங்கியிருக்கிறதா, அது உண்மை அப்படின்றது.
நிலம் வாங்கியிருக்காருன்னு
ஆனால் உலகத்தில் எல்லாருக்குமே தெரியும், எந்த பதவிக்கும் வராமல் எம்எல்ஏ கவுன்சிலர் கூட ஆகாமல் ஆயிரக்கணக்கான கோடியை ச சம்பாரிச்சு ஆட்டையை போட்ட ஒரே ஆள் யாருன்னா அண்ணாமலை.
அவரு.
அவர் இன்னைக்கு பேட்டி கொடுத்துருக்காப்புல, நான் நிலம் வாங்கினது உண்மைதான், சட்டத்துக்கு உட்பட்டு கடன் வாங்கி சேர்த்து வச்ச சேமிப்பெல்லாம் வச்சு வாங்கியிருக்கேன்.
பாவம், உண்டியலில் போட்டு டெய்லி போட்டு வைப்பாப்புல, ஒரு ரூபா ரெண்டு ரூபா, அவங்க ஒய்ஃப் வந்தால் அஞ்சு ரூபா பத்து ரூபா நூறுரூவாலாம் போட்டு வைப்பாப்புல. அது இப்போ இந்த ரெண்டு வருஷத்தில் உடச்சி பார்க்கும்போது எழுபத்தி ரெண்டு கோடி வந்திருக்கு. கஷ்டப்பட்டு சேர்த்த காசு தான், அதை கொண்டு போய் இடம் வாங்கியிருக்காப்புல. இதில் என்ன இருக்குது?
அது போக மிச்சம் மீதி எல்லாம் கடன் வேற வாங்கியிருக்காரு. ஆமா,
ஆமாம், கடன் இருக்குது. பாவம், உண்மையில ரொம்ப எனக்கெல்லாம் கண்ணீர் வருது அண்ணாமலை குடும்பத்தை நினச்சாலே. எவ்வளோ கஷ்டப்பட்டு சேர்த்துருக்குன்னு பாருங்கள். இவர் ஐஏஎஸ் ஐபிஎஸ் முடித்து அதில் சேர்த்து அவங்க ஒய்ஃபு சேர்த்து உண்டியலில் போட்டு வச்சு சிறுக சிறுக சேர்த்து இந்த ஆயுத பூஜைக்கு தான் இந்த பிள்ளையார் சக்தி தான் உடச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். உண்டியலை உடச்சி பார்த்தா எண்ணி பார்த்தா எழுபது கோடிக்கு மேலே வந்துடும். ஏங்க என்னங்க பண்ணலான்னு கேட்டிருப்பாப்புல ஒய்ஃபு. சரி நம்ம இடம் வாங்கி போடுவோமா விவசாயம் பண்ணுறதுக்கு, நாலு ஆடு மாடை வச்சு நம்ம எழுபத்தி ரெண்டு கோடி ரூபாய்க்கு இடத்த வாங்கி போட்டோம்னா ஒரு பத்து இருபது கோடி ரூபாய்க்கு ஆடு கிட்ட வாங்கி விட்டோம்னா ஏதோ நம்ம கஞ்சியோ கூழோ குடிச்சு பொழைச்சிக்கலாம். பிற்காலத்தில் ஐடி இண்டஸ்ட்ரிலாம் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, அரசியலில் எனக்கு பதவி இல்லை, இதே இந்த நூறு கோடியை வச்சு ஏதோ ஆடு மாடு மேய்ச்சி ஏதோ அந்த பாலை குடிச்சிக்கிட்டு விவசாயம் பண்ணி கம்பு சோளம் பணம் விற்றுக்கிட்டு சப்ளை பண்ணி நம்ம பொழைச்சிக்கலாமா அப்படின்னு சொல்லி அந்த உண்டியல் உடச்சி பார்த்ததில் இருந்திருக்கும்.
கறந்து நாட்டு மாட்டு பால்னு பண்ண பால்னு டீ கடைக்கெல்லாம் சப்ளை பண்ணி ஏன்னா அவர் சொல்றாரு, அப்படி நான் வாங்கியிருப்பது சில ஆர்வ கோளாறுகளுக்கு வருத்தம் ஏற்பட்டால் அவர்களை கடவுள் காப்பாற்றட்டும்.
செருப்பால் அடிக்கணும் அவங்களெல்லாம், ஆர்வக்கோளாறுலாம் எப்படி சொல்லலாம், சேர்த்து வச்சு கஷ்டப்பட்டு இப்போ சம்பாரிச்சிருக்காப்புல எப்படி ஆர்வக்கோளாறுலாம் வந்து அண்ணாமலையை குற்றம் சொல்லலாம்.
இவர் எப்படி மம்பனம் வந்து போச்சு வந்துச்சு.
ஆமாம், ஒரு ஏழை ஏழை விவசாயிங்க, ஏழை விவசாய குடும்பத்துலேருந்து வந்தாலும் ஆடு மாடுகளை மேய்ச்சி பொழப்பு நடத்திட்டு இருக்காரு.
ஒரு விவசாயிக்கு நிலம் இருக்கக்கூடாதா?
நேர்மையாக நியாயமாக தான் வாங்கின சம்பளத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பதினஞ்சு வருஷத்தில் போட்டு வச்சது ஒரு அட்டை அட்டை டப்பாவில் போட்டு வச்சுருந்துருக்காங்க.
ம்.
அதை இப்போ இந்த விநாயகர் சதுர்த்திக்கு தான் சரி பதவியும் இல்லை ஒன்றும் இல்லை, நாளைக்கு வாழ்க்கையை எப்படி ஓட்டுறதுன்னு உங்கள் ஒய்ஃப் கேட்டிருப்பாப்புல, எங்கள் வேலையை விட்டீங்க பிஜேபி.
இப்போ இந்த சென்னை வீடு வாடகைலாம் கொடுக்குறாங்களா, அது காலி பண்ணிட்டாங்களான்னு தெரில.
அது நண்பர்கள் கொடுப்பாங்க, அது தெரியல என்னென்ன. இல்லை இல்லை அதே வீடு தான் நண்பர்கள் கொடுப்பாங்க.
கட்சியில் பண்ணிட்டாங்களே.
அது என்ன இப்போ வாடகை நாலு லட்சம் தானே மாதம், அது கொடுப்பாங்க. இது இப்போ அப்புறம் அட்டைப்பட்டியை எடுத்து எண்ணியிருப்பாங்க உட்காந்து. அன்றைக்கி அப்புறம் பிள்ளையாருக்கு பூஜை கீஜையை போட்டுட்டு உட்காந்து குடும்பத்தோடு உட்காந்து எண்ணி பார்த்துட்டு தான் அந்த கிட்டத்தட்ட ஒரு எழுபது கோடி ரூபா இருந்திருக்கு.
ம். திருப்பதி உண்டியல்ல என்றதுக்கே அவ்வளோ பேர் தேவைப்படுமே இது.
இது குடும்ப காசு தானே, உண்டியல் டப்பாவில் போட்டு தானே எண்ணி ஒய்ஃபு ரெண்டு பேரும் உட்காந்து ரெண்டு மூணு நாளைக்கு. அப்போ மிஷின் வந்துருச்சுல, கட்டுக்கட்டாக போட்டு போட்டு அந்த வேலைக்காரங்களாம் இருக்காங்க, நாலு பேர் உட்கார வச்சா என்ன போகிறாங்க, எண்ணிக்கிட்டு இருக்கடான்னா எண்ணியிருப்பாங்க.
ம்.
கஷ்டப்பட்டு சேர்த்த காசு மனைவியும் சேர்த்துருப்பாப்புல,
ம். அவங்க நிறுவனங்கள் நடத்துகிறாங்க அப்படிங்கிற மாதிரி.
ஐடியில் இருக்காப்புல. அப்போ பேக்கில் இருக்குது, ஹேண்ட் பேக்கில் இருக்குது, காரில் சில்லறை கொடுத்தது எல்லாம் போட்டு வச்சுருப்பாப்புல.
இது துவைக்கப்பட்ட பழைய சட்டையில் ஏதாவது காசு இருந்திருக்கும்.
இத்தனை வருஷத்தில் சரி இந்த இந்த காசு இதெல்லாம் போட்டு வச்சதுல தான் அந்த எழுபது கோடி வந்திருக்கு. அப்போ தான் டிசைட் பண்ணி இந்த இடத்த வாங்கலான்னு சொல்லி, நல்ல இடமா இருக்குது, கோவை பக்கத்தில் நல்லா இருக்குன்னு, சரி வாங்கி போடுங்க அப்படின்னு சொல்லி இடத்த முதல்ல வாங்க.
ம்.
பேலன்ஸ் பத்தாமல் வந்திருக்கும், ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம், அது கடனை வாங்கிக்கலாம். எழுபது எழுபது எழுபத்தி ரெண்டு கோடி ரூபா சொல்லியிருப்பா இடம்.
சரி, அதில் ஒரு ரெண்டு மூணு லட்ச ரூபா கம்மியாக இருக்கும். அதையும் கடனை வாங்கி கஷ்டப்பட்டு
கேரண்டி கையெழுத்து யார்ட்டையாவது கேட்டு வாங்கி
ஏன்ட்டு வாங்கி போட்டு நண்பர்கள் யார்ட்டையா வாங்கி போட்டு வாங்கியிருப்பாப்புல. இதை போய் பொறாமப்படுறாங்க பாருங்க. அதுதான் வயித்தெரிச்சல். ஒரு மனுஷனை வாழவே விட மாட்டாங்க, வாழ வாழ விட மாட்டாங்க. இந்த திமுககாரங்க அதை விட மோசமான ஆள்.
ஒரு ஏழை வயதுக்கு
ஏழை விவசாயமாங்க, படித்து கஷ்டப்பட்டு இவ்வளோ தூரம் ஐபிஎஸ் படிச்சு
இல்லை பத்திரப்பதிவெல்லாம் திமுக பண்ணி கொடுத்துச்சுன்னு
இவங்க பண்ணி கொடுத்துருக்கணுங்க. இவங்க வந்து என்ன பண்ணணும், ஒரு ஏழை விவசாயமாக முன்னேறாங்க போது இந்த திமுக அரசு அங்கே உள்ள அமைச்சரை கூப்பிட்டு அதனால் செய்யுங்க அப்படின்னு எதையாவது ஒன்றை பண்ணியிருக்கணும்.
அதுக்கு காசு இல்லாமல் பத்திரப்பதிவுக்கான அந்த இதெல்லாம் ஃப்ரீயாக பண்ணி கொடுங்க.
அது கூட பண்ண பண்ணாங்களா என்னன்னு தெரில. பழைய வெறுப்பில் பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
டிஎம்கே ஃபைல்ஸ்லாம் வெளியிட்டார். இப்போ அண்ணாமலை ஃபைல்ஸ்ன்னு வந்துக்கிட்டு இருக்கு.
அண்ணாமலை ஃபைல்ஸ் இல்லை, அது உண்டிய ச கஷ்டப்பட்ட காசுங்க. அது திமுக ஊழல், இது கஷ்டப்பட்டது.
அண்ணாமலையினுடைய உள்குத்து அப்படிங்கிற வகையில் பாஜகவுக்குள்ளேயே இப்போ பெரும் சண்டை வந்துகிட்டு இருக்கு. என்னன்னா, அண்ணாமலை ஆட்டுக்குட்டியோட ஃபோட்டோ எடுத்து ஒரு பத்திரிகையை போட்டு எடுத்தாங்கல்ல, அவங்க நயினார் ராஜ
அந்த நாசகாரங்க தான் இதுக்கு பூராமே காரணம்.
அவங்க நயினார்
ஏதோ பெரிய அமௌண்ட்டை போட்டு போட்டிருந்தாங்கன்னா பரவாயில்ல, இருபத்தஞ்சாயிரூவாய்க்கு விளம்பரம் வாங்கினதுக்கு ஃப்ரண்ட் பேஜில் போட்டு ஒரு தலைவனை உருவாக்கி விட்டாங்க.
ஆடு வளர்ப்பில் அசத்தும் முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரின்னு போட்டு அவங்க இப்போ நயினார் ராஜினாமா பண்றாரான்னு ஒரு ரைட்டை இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி போட்டாங்க.
என்ன போட்டு அதிகாரின்னு போட்டு விட்டு அடித்து காலி பண்ணிட்டாங்க.
நயினார் கொந்தளிச்சிட்டாரு. கொந்தளிச்சு நீங்கள் இதுக்கு இதுக்கு மேலே வேற ஏதாவது வேலை செஞ்சு பிழைக்கலாம் அப்படின்னு பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசிட்டு இதுக்கு மேலே நான் என்ன சொல்றதுன்னு தெரில, எனக்கு கடுமையாக பேச வராதுன்னு போயிட்டாரு. இப்போ இது அண்ணாமலையை சொல்லி தான் அவங்க செய்தி போட்டாங்க, ஏதோ தொடர்பு இருக்குன்னு.
ஆமாம், நிச்சயமா. ஏன்னா அண்ணாமலையை வளர்த்து விட்டது, லாபி பண்ணி வளர்த்து விட்டது அவங்க தானே, இந்த குடுமி கும்பல் தானே, அவங்க தான் போட்டிருப்பாங்க. அவங்க உள்குத்து பார்த்து என்ன பண்ணலான்றேன், நீங்கள் ஏறி அடிங்க, நான் ஒரு விளம்பரம் விளம்பரம் தரேன் ஒரு ரெண்டு பக்கத்துக்கு, பண்ண வாங்கிட்டோம், சும்மா ஒரு கம்மியாக எழுபத்தி ரெண்டு கோடி கஷ்டப்பட்ட காசில் தான் வாங்கிறீங்க, அதில் தேத்தி ஒரு உங்களுக்கு ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சத்துக்கு விளம்பரம் தரேன், நீங்கள் நயினார் போகிறாருன்னு எழுதிருங்க, மருந்தை குடிக்க போகிறாரு நயினார் குடும்ப பிரச்சனை காரணமாக அப்படின்னு சொல்லி நீங்களாம் போட்டு விடுங்க, எவன் கேட்க போகிறான், போட்டு விட்டீங்கன்னா நான் உங்களுக்கு பேமெண்ட்டு தரேன்னு சொல்லி
பதவிக்கு வந்து அஞ்சு மாசம் தான் சார் ஆகுது, அதுக்குள்ள
இருக்கிற போதும். அஞ்சு ஆறு மாதம் இருந்தால் பத்தாதா தலைவர் பதவி? எலெக்ஷன் ஆகி அதுக்குள்ளே எலெக்ஷனுக்குள்ளே நயினாரை தூக்கணுன்றது தான் அவங்களோட பிளானு, அதன்படி போயிட்டுருக்கு.
இதில் அந்த துக்ளக் ஆசிரியர் அவர் பேசியிருக்காரு, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பாஜகவுக்கான தேர்தலா கிடையாது, அதுக்கே அதனால இருபத்தொம்போது
அதான் இவன் தோற்று மண்ணை காட்டு நாசமாக போக போகிறாங்கன்னு அவங்களுக்கே தெரியும். அப்புறம் எப்படி ஜெயிப்பேன்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு எவன் ஓட்டு போடுவான் முதல்ல?
அதாவது இந்த எலெக்ஷனே நாங்கள் சீரியஸாக எடுத்துக்கல.
இவங்க அதாவது எல்லா ஊர்லேயும் இவங்க என்ன பாலிடிக்ஸ் வேணாலும் பண்ணலாம், தமிழ்நாட்டில் மண்ணை கவிட்டு தெருவில் போகிறாங்களா இல்லையான்னு பாருங்க. நாலு சீட்டு கூட ஜெயிக்க மாட்டாங்க ஏடிஎம்கேவோட சேர்ந்து. ஏடிஎம்கே பிச்சு பீஸ் பீஸாகி நாரி கேவலமாகி, புரியுதா உங்களுக்கு?
ம்.
அந்த மாதிரி ஒரு நிலைமை போகும்.
இல்லை, இப்போ அதுக்கு அர்த்தம் எடப்பாடியை நாங்கள் ஏன் ஜெயிக்க வைக்கணும்னு அர்த்தமா? இல்லை நான் நான் எக்ஸாம்
மொத்தமாக மண்ணை போட்டுருவாங்க. அவன் தலையில் அவன் மண்ணை போடுவான், அவன் தலையில் போட்டால் மொத்தமாக நாசம்தான், மொத்தமாக முடிய போகிறாங்க.
மண்ணா எம்சண்டாங்கிறது மட்டும்.
அவ்வளோதான், அதுதான் நடக்க போகுது.
ஏன்னா இப்போ எடப்பாடி இதுக்கு கொந்தளிக்கணும் இல்லை, நான் முதலமைச்சர் ஆகணுங்கிறது உங்களுக்கு சீரியஸான தேர்தல் இல்லையா? என்ன?
தேர்தல் இல்லைன்னா அவங்களுக்கு பிஜேபி தானே சீரியஸான காமெடியனை தான் நிறுத்துறாங்க அவங்க. சீரியஸான தேர்தலில் இந்த டைம் டிஎம்கே தான் ஜெயிக்கும், அதுக்கு அடுத்த டைம் டிஎம்கே தான் ஜெயிக்கும். ஏன்னா ஸ்லோவாக லொக் லொக்காக தானே சொல்லியிருக்காங்க.
ம்.
நாங்கள் வந்து மெதுவான வள படிப்படியாக வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தொன்னில் ஆட்சிக்கு வர்றதுக்கு பிளான் பண்ணுவோம்.
படிப்படியா படிப்படியா அன்னைக்கு முதலமைச்சர் அண்ணாமலை தானா? இல்லை அது அப்ப ம்.
தெரியல, அண்ணாமலை இருக்க மாட்டார், ஹெச் ராஜா தான். தொண்ணூற்றி நாலு வயசில் மூதறிஞர் ஹெச் ராஜான்னு சொல்லி ராஜாஜிக்கு அப்புறம் கொண்டு வராங்க தொண்ணூற்றி ரெண்டு வயசில். அப்போ தமிழிசையெல்லாம் இருப்பாப்புல ஒரு தொண்ணூறு வயசில், தொண்ணூறு வயசில் அப்படி இருக்கும்போது மூதாட்டி அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து இறக்குவாங்க.
ம்.
மூதறிஞர் மாதிரி பெரும் மூதாட்டி.
பெருமூதாட்டி பெருமூதாட்டி
சீமான்ட்ட பேர் கேட்பாங்க, ஏதாவது ஒரு பேர் சொல்லுங்கள் இந்த பாட்டிக்கு, இந்த ஆயாவுக்கு ஒரு பேர் வைங்க. அவர் ஏதோ ஏதாவது ஒரு பேர் சொல்லுவாப்புல சீமான், தமிழ் பேரா சொன்னான்னா அந்த பேர் ஆமாம் ஏதாவது ஒன்று வச்சு விட்டு முதல்வர் வேட்பாளர்னு இறக்கி விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
பெருங்கிழத்தி அந்த மாதிரி ஏதாவது. இப்போ இங்கே இந்த மெட்ரோ மேன் யாரோ ஒருத்தர் கூட்டி அந்த கேரளாவில் இறக்கி விட்டாங்கல்ல போனதில், ஒரு வயசானவர் எண்பது வயசை கடந்த ஒருத்தர், அவரை கொண்டு வந்து உள்ளே இறக்கி விட்டாங்க மெட்ரோ இதுக்கு ப்ராஜெக்டுக்கு தலைவராக இருந்தார் ஒரு வயசானவர்
ஆ அந்த மெட்ரோ மெட்ரோ சேர்மனாக இருந்தவரை கொண்டு வந்து வயசாச்சு அங்கே ரிட்டையர்ட் ஆகிட்டான்னு சொல்லி மெட்ரோ கண்டுபிடிச்சவர் இவர் தான் சொல்லி கொண்டு வந்து இறக்கி விட்டாங்க.
இருந்தவரை கொண்டு வந்து எண்பது வயசுக்காரர்
அவர் என்ன ஆனாருன்னு தெரியுமில்ல உங்களுக்கு, மெட்ரோ குழி மாதிரி ஆகிட்டார்.
கேரளா.
ஸோ அந்த மாதிரி தான் இவங்க புதுசு புதுசாக ட்ரை பண்ணுவாங்க. வந்து பிஜேபிக்காரன் வந்து சாதாரண ஆள் இல்லை, புதுசு புதுசாக ட்ரை பண்ணி
அவங்க அண்ணா ஆசாரிய ஃபார்முலால இது ஒர்க் அவுட் ஆகும்னு நினைச்சாங்க.
நினச்சாங்க.
எளிமையானவர் ஆசா
கேரளாக்காரனா லூஸா, அவன் மாட்டுக்கறி தின்னுட்டு மஜாவாக இருக்காங்க, அடித்து காலி பண்ணிட்டுறாங்க.
சேட்டன்கள்.
அது மெட்ரோ மேனா அடித்து ஏற்றுறா வடிகளை கொண்டு போய் இதில் உரசேன் இல்லை வைக்க போகிறல. அந்த மாதிரி மெட்ரோ அதில் கொண்டு இவனை உரசுங்கடா யாருன்னு பார்த்துருவோம், மெட்ரோ மேன் பார்த்துருவோம் என்ன நடக்குது, அரிசி காலி பண்ணி விட்டாங்க. அந்த மாதிரி தான் தமிழ்நாட்டில் நடக்கும். ஹெச் ராஜா கவர்னர் ஆக போகிறாருன்றாங்க. அப்படி ஆனால் மாமி சந்தோஷப்படுவாங்க, மனைவி.
ம்.
வேறு தொல்லை தாங்க முடியல, இங்கே எங்கேயும் போய் அவன் கண்ட பேச்சை வாங்கிட்டு வர்றதுக்கு. எங்கிட்டாவது சிக்கிம் நாகாலாந்துன்னு போனால் கூட அவங்க பேசுகிற பாஷையில் என்ன வந்தாலும் தெரியாது, புரியுதா?
ம்.
போய் கொஞ்ச நாள் இருந்துட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லி இருப்பாங்க. இப்போ இப்போ பேக்கெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காருன்னு கேள்விப்பட்டேன். மிசோரம் நாகாலாந்து அந்த மாதிரி ஏதாவது. மோடி இதுக்கு போகிறார் தெரியுமில, மணிப்பூர் போகிறப்ப இவரையும் கூப்பிட்டு போய் அங்கே விட்டு வந்திருக்காங்க.
மணிப்பூர்.
அந்த மாதிரி
இல்ல அவர் ஃப்ளைட்ல இவங்களெல்லாம் கூட்டு போக மாட்டார்ல, அது வேற.
கூட்ட மாட்டார். இவர் தனியாக ட்ரெயினில் வந்துடுவார், நீங்கள் ஃப்ளைட்டில் போகும்போது அங்கே போய் வணக்கம் சொல்லி விட்டு வந்துருங்கன்ற.
ஆ
இப்போ கவர்னர் பதவினா பதவியேற்புக்கு முன்னாடியே இவங்களுக்கு ஃப்ளைட்டு கிட்ட அலவன்ஸ் இல்லையா? போய் பதவி ஏற்பாதான்.
தருவாங்க, இன்னும் பதவியே தரல. இல்லை, அங்கேயே போயிருந்தால் இவர் தான் கவர்னர் அறிவித்த உடனே பதவியை தரலாம்ல.
அது இவங்க சுற்றி வளைச்சு செய்தி போட சொல்லியிருக்காங்கிற ஒரு இதுவும் இருக்கு.
பட் ஏதோ பிளான் பண்ணியிருக்காங்க, பண்ணியிருந்தாங்க.
கன்ஃபார்ம் ஆகலை, ஆனால் ஆகிடும்.
இல்லை, பிளான் இருக்குது, பிளான் இருக்குது.
ம். சிபிஆருக்கு பதிலாக பக்கத்தில் குஜராத் கவர்னரை சேர்த்து பார்த்துங்கன்னு
ஏன்னா தமிழிசைக்கே கொடுக்கும்போது எச் ராஜாலாம் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப வருஷமாக கட்சியில் விசுவாசமாக இருக்கு. எண்பதுகள்லேருந்தே கட்சி ஆரம்பித்த பிராயத்திலேருந்து ஆர்எஸ்எஸ்ல இருக்காப்புல.
சிறு பிராயத்துல இருந்தே கொண்டு போய் ஆர்எஸ்எஸ்ல சேர்த்து.
குழந்தையா இருக்கும்போதே கொண்டு போய் கோயிலில் போட்டாங்க எச் ராஜாலாம். அதனால் அவருக்கெல்லாம் கொடுக்குறதுல ஒரு நியாயம் இருக்குது. தமிழிசைக்கே கொடுக்கும்போது அவரெல்லாம் வாயில வயிற்றுல அடிச்சுக்குவார்.
ம்.
எலெக்ஷனில் ஏதோ ரெண்டு கோடி எடுத்து வீட்டுக்கு செலவு பண்ணிட்டார். தமிழிசையெல்லாம் கோடி கோடியாக கொள்ளையடிச்சு வச்சிருக்கு. லிஸ்ட்டே இருக்குது நம்மகிட்ட, யார் யார்கிட்ட எவ்வளோ காசு வாங்க வச்சிருக்கு. கோடி கோடியாக இரநூறு கோடி முந்நூறு கோடி சம்பாதிச்சு ரெண்டுலேயும் சேர்த்து பாண்டிச்சேரியெல்லாம் நிம்மதியாக இருக்காங்க இப்போ தமிழிசை போனதுக்கப்புறம்.
தெலுங்கானாவா பாண்டிச்சேரியா ரெண்டு.
ஸோ அப்படி இருக்கும்போது எச் ராஜா காதுக்கு போயிருக்கும்ல அது
ஏன்னா இப்போ இருக்க கவர்னர் பேட்டி கொடுக்குறாரானே தெரில. இப்போ இருக்கிற கவர்னர் பேட்டி கொடுப்பாரானே தெரில, அவர் பேசுவாரானே தெரியாது. அதில் அவ்வளோ இருக்கு.
அந்த மாதிரி லெவலில் இருக்குது. இப்போ இவர் ரொம்ப கொடுமையாக இருக்குது. எச் ராஜா குடும்பத்தில் வயித்தெரிச்சல் இருக்க தான் செய்யும். எவ்வளோ நான் ஒய்ஃபு என்னென்னா நீங்கள் இத்தனை எண்பத்தி ரெண்டில் குழந்தையா இருக்கும்போது கொண்டு போய் ஆர்எஸ்எஸ் ஆஃபீஸில் உங்களை போட்டு வந்தாங்க. ஆனால் நீங்கள் என்னத்தை பண்ண, கடைசியில் ரெண்டு கோடி அடிச்சே இல்லை, அது ஊரே நார் அடித்து விட்டாங்க கட்சிக்காரங்கெல்லாம் சேர்ந்து. அந்த அம்மா பாருங்கள் எவ்வளோ அடித்து வச்சுருக்கு, இரநூறு கோடி.
சொந்த மாவட்டம்.
நீங்கள்லாம் ஒன்றத்துக்கு லாயக்கு இல்லை போங்க அப்படின்னு தான் இப்போ இறங்குறாரு களத்தில் திருப்பி. ஓட்டு அரசியலுக்கு நான் வரல, கவர்னர் ஆகிறேன்.
ம்.
நடிகர், அதாவது சில பேருக்கு அதிர்ஷ்டம், அந்த கேஎஃப்சி ஓனர்லாம் எண்பது வயசில் தான் அவனுக்கு பீக் வாழ்க்கை.
ம்.
எழுபது வயசில் தான் என்னென்னமோ பிஸ்னஸ் பண்ணி லாஸ் ஆகி கடைசியில் வந்து இந்த கேஎஃப்சியை கண்டுபிடிச்சி தொண்ணூறு வயசு வரைக்கும் கொடி கட்டி பறந்தாப்புல.
பிக்கப் ஆகி ம்.
இன்றைக்கி வரைக்கும் உலகத்தில் கொடி கட்டு. அது மாதிரி எச் ராஜாக்கு எப்போ அதிர்ஷ்டம் அடிக்கிறதுனா எழுபத்தஞ்சு வயசுக்கு மேலே தான் ஹீரோ ஆகிறார்.
பிராண்டு
நினச்சி பாருங்க.
ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகு.
இன்றைக்கி வந்து பதினெட்டு வயசு இருபது வயசில் கோடம்பாக்கத்தில் பல பேர் ஹீரோ ஆகணும்னு சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இருபது இருபத்தஞ்சு வயசில் முடியல, ஊருக்கு போயிடறாங்க முப்பத்தஞ்சு வயசு ஆனால்.
ம். கரெக்டு. ம்.
எச் ராஜா இந்த வயசில் ஒரு அதிர்ஷ்டம் அடித்து ஹீரோ ஆகிறார் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் கவர்னர். அதான் சுக்கிர தசை இப்போ தான் ஆரம்பிக்குது நினைக்கிறேன்.
ஒரு லக்னத்தில் ஒன்பது கிரகத்தில் உச்சம் பெற்ற ஒருவர்
ஒன்று உச்சம் பெற்ற ஒருவன் அப்படின்ற மாதிரியான நிலைமை இப்போ தான் எச் ராஜாக்கு.
ஒரே நேரத்தில் ரெண்டு கரியர்லையும் பீக், அரசியல் சினிமா நுழையும் போதே அடி டாப்பு தான்.
இந்த பி சினிமா ரெண்டுலேயும் பி அடி டாப்பு தான். ஹீரோயின் இல்லாமல் எடுக்கிறாங்க, தான் எனக்கு வருத்தமாக இருக்குது.
என்ன சார் விருச்சிக காந்தும் வந்தா ஹீரோ தான்.
பழைய ஆளை போடுற ராதிகா இருக்காப்புல கூட போட்டுருக்கலாம், ஹீரோயினை போட்டுருக்கலாம்.
ம்.
சரோஜாதேவி இறந்துருச்சு, ராதிகா போட்டிருந்துருக்கலாம். எதுக்கு ஹீரோயின் இல்லாமல் படம் எடுக்கிறேன்? ஏன்னா பெண் இல்லாமல் எப்படிங்க முருகன் வந்துடுவார்?
ம்.
முருகனுக்கு ரெண்டு மனைவி, முருக பக்தைகள்லாம் பெண்கள், குத்துவிளக்கு பூஜை பூரா பெண்கள். எப்படி எச்ராஜாக்கு ஜோடி இல்லாமல் படம் எடுக்கிறாங்க?
நீங்கள் என்ன சார் இந்த தளபதி இல்லையா விளக்கு வைக்க போகிற இடத்துல ஹீரோயினுக்கு ஒரு இன்ட்ரடக்ஷன் சாங் வைப்பாங்கல்ல, அந்த பக்கம் திருப்பாவை திருப்பாவையே திருவெம்பாவை பாடிக்கிட்டு இருப்பாங்க.
வைக்கணுங்க, அதெல்லாம் வைக்கணும்.
இந்த பக்கம் இவங்க ராக்கம்மா கையை தட்டு
டச் பண்ணாமல் ராஜேந்திர படம் மாதிரி இவர் வயசாகிடுச்சு, டச் பண்ணி கட்டி பிடிச்சி நடிக்காமல் வேணா இருக்கலாம். இருந்தாலும் டி ராஜேந்திர படம் மாதிரி வைக்கலாம்ல. அந்த அம்மா அங்கே விளக்கு ஏற்றுறது, இவர் இங்கேருந்து பார்க்குறது, இது பண்ணுறதுன்ற மாதிரி கொண்டு போயிருக்கலாம். அந்த டேரக்டர் மதுரைக்காரர் தான், என்ன கதை பண்ணாருன்னு தெரியல, பார்க்கலாம்.
ராக்கம்மா கையை தட்டுன்னு அங்கே ஆடிக்கிட்டு இருப்பாங்க, இங்கே இவங்க விளக்கு அதுக்கு எடுத்துகிட்டு போவாங்க.
விளக்கு விட்டுக்கிட்டு இருப்பாங்க.
அதுக்கு பின்னாடி ஒரு திருப்பாவை பாட்டு ஒன்று சேர்த்து.
அதெல்லாம் மணிரத்னத்தோட டேலண்ட்டு. இப்போ மதுரை டைரக்டருக்கு அந்தளவுக்கு என்ன டேலண்ட் இருக்குன்னு தெரியல, என்ன பண்ணி வச்சிருக்காப்புலன்னு தெரில. ஆனால் துணிச்சலான ஒரு முயற்சி மதுரைக்காரங்க தான் எடுப்பாங்க.
ம்.
எச் ராஜா ஹீரோவை போட்டு எடுக்கணும்னா எவ்வளோ துணிச்சல் வேணும், புரியுதா?
அது ஒரு
பார்க்கலாம் என்ன நடக்குது.
ஒரு நிறைவு கேள்வி சார். எடப்பாடி அவர்கள் ஏன் இன்னும் பதில் சொல்லாமல் இருக்கார்? ஏன்னா எழுபத்தி ரெண்டு மணி நேரம் மூணு நாளாக கடந்துருச்சு. ஆமாம், நாங்கள் பா நான் அவங்க ரெண்டு பேரையும் தான் பார்த்தேன்னு செங்கோட்டையன் சொல்லி நிர்மலா சீதாராமனை பார்த்துருக்காங்க, அமித்ஷா பார்த்துருக்காருன்னு சொன்ன பிறகும் எடப்பாடி அமித்ஷாவை கண்டிச்சு ஏன் இன்னும் அறிக்கை விடலை? இல்லை அது செங்கோட்டையனையாவது அடிப்படை
அதுக்கு மருந்தை குடிச்சு ஆக சொல்லிடலாமே. நீங்கள் அமித்ஷாவை கண்டிச்சு அறிக்கை விடுறதுக்கு எடப்பாடியார் மருந்தை குடிக்கணும்னு சொல்லிட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு.
ரெண்டாம் கட்ட தலைவர்களை விட்டு எங்கள் கட்சி விவகாரத்தில் நீங்கள் யாரும் தலையிடன்னு
எதுக்கு இந்த மாதிரி வன்மம்? அதை எப்படி கேட்டு எப்படி நம்ம இருக்க முடியும்? ஜெயிலில் இப்போ திகார் கொண்டு போயிடுவாங்க,
அட்லீஸ்ட் செங்கோட்டையனையாச்சும் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து விலக்கணும்.
இப்போ நீக்க முடியாது. தொட ஏற்கனவே கை வச்சதுக்கு தான் அடித்து சாக்கு அடித்து கை கருகி போய் கிடக்கு. இதில் வந்து இது வேற பண்ணால் ஆளே கறி கட்டே ஆயிடுவாங்க வடிவேல் மாதிரி.
ரா ராமதாஸ் சொந்த பையனே நிற்கிறார் சார். இவர் ஒரு சீனியர்.
சொந்த பையனை நீக்கலாம், அடுத்த வீட்டு பையனை நீக்க முடியாதுல்ல, புரியுதா உங்களுக்கு? அடுத்த இப்போ இது ஓனர் வேற ஆள் இல்லை. இப்போ ஓனர் ஏற்கனவே டென்ஷன் இருக்கு, யாரை கேட்டுறா இந்த பொருளை வித்தேன்னு அந்த மாதிரி இருக்குது. இதில் வந்து இதெல்லாம் பண்ண முடியாது. இருந்தாலும் எடப்பாடி வாபஸ் வாங்கிடுவார்.
அப்போ ஆளுமை இல்லையா அவர்? அவரு
ஆளே இல்லை, அப்புறம் இங்கே ஆளுமே இல்லையா? ஆளே காணாம முன்னால்.
சார் இப்போ இப்போ எழுச்சி பயணம் போயிட்டுருக்காரு சார். போகிற இடமெல்லாம் பேசுகிறாரு, எது ஏதோ பேசிக்கிட்டு இருக்காரு. ரெகுலராக ஒரு நாளைக்கு மூணு தொகுதின்னு போயிட்டுருக்காரு. ஆனால் உட்கட்சி விவகாரம் குறித்து அவர் கருத்தே தெரிவிக்காமல் இருக்கிறது, இதை கடந்து போயிடுவாங்க மக்கள்னு பார்க்குறாரா?
மக்கள் இதை பற்றி கவலையே படல. அவன் வேலைக்கு போகிறான், சாயந்தரமான வீட்டுக்கு வரான், பிள்ளைகளுக்கு பொருள் பொருள் வாங்கிடுது. மக்கள் யார் எடப்பாடியை பற்றி கவலைப்படுறான்?
அவ்வளோ பெருங்கூட்டம் இது, இதை பார்த்தாலே அடுத்து நாங்கள் ஆட்சிக்கு வருவோம்லாம் தெரியுதுங்கிற மாதிரிலாம்.
ஏடிஎம்கே அது இரநூத்தம்பது ரூபா கூட்டம் தானே. அவன் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறான், சரக்கு அடிச்சு வீட்டில் போய் படுத்துறான். அதெல்லாம் ஒன்றும் வேலைக்கு ஆகாது.
ஏன்னா அடிப்படையில் ஒரே கேள்வி என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் இப்போ நீக்கிருக்க கூடாது, இவர் கூட்டணி வைக்கிறதுக்கு முன்னாடி பிப்ரவரியில் போனப்பே நீக்கியிருந்தா அவர் ஆளுமை, அதுக்கு பிறகு இப்போ உங்களை வச்சு பேட்டி கொடுத்தது தான் நீங்கள் நீக்கிறீங்க, அமித்ஷாட்ட நீங்களே மறைஞ்சு மறைஞ்சு தான் போனீங்கன்னும் போது இவர் போனது என்ன தப்புன்னா
அதுதான் அதுதான் இப்போதைக்கு ஒரு கேள்வியாக இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்குது.
பார்ப்போம் சார். எடப்பாடி அவர்கள் என்ன முடிவு எடுக்கிறாரு, இந்த பக்கம் பாஜக எதை நோக்கி பயணிக்க போகிறது அப்படிங்கிறது ஏழு மாதத்துக்கு முன்னாடி எலெக்ஷன் ஸ்டார்ட் ஆயிருக்கு, எப்படி போகுதுன்னு பார்ப்போம். உங்கள் நேரத்துக்கு கருத்துக்களுக்கு மிக நன்றி சார்.